ஹலோ வீவர்ஸ், வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு குறித்து எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா மன வருத்தத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வருந்தத்தக்க நிகழ்வுமே பார்த்தீங்கன்னா அங்கே நடந்தேறி இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவை முன்பே சொன்ன கிளியால் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு உரிமையாளர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிலச்சரிவு பிரச்சனையில இருந்து தப்பிச்சிருக்காங்க. அவங்க இது குறித்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலச்சரிவு வரப்போவதை முன்கூட்டியே உணர்ந்து செல்ல பிராணியான பச்சை கிளி ஒன்று எச்சரித்ததால அதனுடைய உரிமையாளர் குடும்பம் ஆபத்துல இருந்து உயிர் தப்பிய நெகிழ்ச்சியான சம்பவமானது கேரளாவில் நடந்து உள்ளதுங்க. அதாவது கடந்த ஜூலை முப்பதாம் தேதி வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் முண்டக்கை, பூஞ்சேரி மட்டம், மேப்பாடி, சூரல்மலா, வைத்திரி, வெள்ளேரி மலா, பொதுக்கழு உள்ளிட்ட கிராமங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இருந்தது அப்படிங்கிறது எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குங்க. இந்த ஒரு இயற்கை பேரிடரில் சிக்கி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபது பேர் பார்த்தீங்கன்னா உயிரிழந்து இருக்காங்க. வயநாட்டில் மீட்பு பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய பேரிடர் குழுவினர் அதிநவீன ரேடார்கள், ஆளில்லா விமானங்கள், ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாக மீட்பு பணிகளை வேகப்படுத்தி வருகிறார்கள். உயிரிழந்தவர்களுடைய சடலங்களை தேடுதல் படலமானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதனிடையே சமூக கும்பல் நிலச்சரிவுல சேதமடைந்த வீடுகளில் மிச்சம் மீதி உள்ள பொருட்களை கொள்ளையடித்து வருவதாக சில தகவல்களும் பார்த்தீங்கன்னா வெளியாகி வருதுங்க. இதனிடையே மீட்பு பணியில ஈடுபடுபவர்களுக்கு தன்னார்வலர்கள் பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய மக்களுக்கும் உணவு விநியோகிக்க கூடாது என்று ஒரு நூதன தடையை கேரள அரசு விதித்து உள்ளது பெரிய சர்ச்சையாகி உள்ளது. இந்த நிலையில தான் வீட்டில் வளர்த்து வந்த செல்ல பிராணியான பச்சை கிளியால ஒரு குடும்பமே பார்த்தீங்கன்னா நிலச்சரிவுல இருந்து முன்கூட்டியே தப்பித்து உள்ளது தெரிய வந்து உள்ளது. வழக்கமாகவே மனிதர்களை விட பறவைகள், விலங்குகள் இயற்கை சீற்றங்களை முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு கொண்டவை என்று சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பேரிடர்களை அறிந்து பறவைகள் மனிதர்களை முன்கூட்டியே எச்சரிக்கும் என்றும் சொல்வார்கள். அதே போன்று ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் தான் சூரல் மலா பகுதியில நடைபெற்று உள்ளது. அதாவது கடந்த வாரம் நடந்த நிலச்சரிவின் போது சூரல் மாலாவில் வசிக்கக்கூடிய கே எம் வினோத் குடும்பம் அப்படிதான் பாத்தீங்கன்னா தப்பித்து இருக்குங்க. அதாவது இவர் தனது வீட்டில் கிங்கினி என்ற பெயர் கொண்ட பச்சை கிளியை வளர்த்து வந்து இருக்காரு. அந்த கிளியானது வரவிருக்கக்கூடிய பேரழிவை அறிந்து முன்கூட்டியே எச்சரித்து உள்ளது. இந்த கிளியுடைய எச்சரிக்கையால வினோத் மற்றும் அண்டை வீட்டார் இந்த நிலச்சரிவுல இருந்து தப்பித்து இருக்காங்க.
சரியாக நிலச்சரிவு ஏற்படுவதற்கு முந்தைய நாள் பார்த்தீங்கன்னா முண்டக்கல் காலனி ரோட்டில் உள்ள தனது சகோதரி நந்தா வீட்டிற்கு வினோத் அவரது குடும்பத்தினருடன் குடிபெயர்ந்து உள்ளார். அப்போது செல்ல பிராணியான கிங்கினியையும் உடன் அழைத்துச் சென்றார். இது பற்றி மலையாள ஊடகத்திற்கு பேசியுள்ள வினோத் அவர்கள், அடுத்த நாள் அதிகாலையில இரண்டாவது நிலச்சரிவுக்கு முன்பாக கிங்கினி அந்த கூண்டுக்குள் படம் என்று அடித்து கொண்டே இருந்தது. அதாவது படபடபடன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டே இருந்துச்சாம். என்னவென்றே புரியவில்லையாம். அது பயங்கரமாக சத்தம் மட்டும் போட்டுதான். கிளியின் உடைய அலறல் சத்தமானது எங்களை ஏதோ அச்சுறுத்தியது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இறகுகள் உதிர்ந்து போக தொடங்கின என்றார். ஏதோ பெரிய பிரச்சனை வரும் என்பதை இதன் மூலமாக வினோத் உணர்ந்து கொண்டார். கிளியுடைய செயல் மூலமாக சூரல் மாலாவின் நிலைமையை நான் அறிந்ததால உடனடியாக எனது பக்கத்து வீட்டுக்காரர்களான ஜிஜின், பிரசாந்த், அஸ்கரை தொலைபேசியில அழைத்து எச்சரித்தேன். அவர்கள் அனைவருமே தூங்கிக் கொண்டு இருந்தார்கள். நான் கூப்பிட்ட பிறகே எழுந்தார்கள். அப்போது மழை வெள்ளம் கரை புரண்டு சேறு போல் ஓடி வருவதை கண்டு உள்ளனர். உடனே வீட்டில் இருந்தவர்களை அழைத்து கொண்டு பாதுகாப்பான பகுதிக்கு சென்றனர் என்கிறார் வினோத். இப்போது நிலச்சரிவுல வினோத், ஜிஜின் வீடுகள் முற்றாக இடிந்து போய்விட்டது. பிரசாந்த், அஸ்கர் ஆகிய இருவரின் வீடுகள் பாதியளவு சேதமடைந்து உள்ளது. வினோத் மற்றும் அவரது குடும்பத்தினர் தற்போது மேப்பாடி அரசு மேல்நிலை பள்ளியில் உள்ள முகாமில் பாதுகாப்பாக தங்கி உள்ளார்கள் என்று சொல்லப்படுதுங்க. எனவே ஆபத்தை வருவதை முன்கூட்டியே உணர்ந்து எச்சரித்த கிளியின் செயலால அந்த குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த ஒரு நிகழ்ச்சிகளை கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. இது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் நிலச்சரிவால பாதிக்கப்பட்ட சூரல்மலை, முண்டக்கை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மீட்பு படையினர் தேடி எடுத்த முப்பத்தி ஒரு அடையாளம் தெரியாத உடல்களை இன்று நல்லடக்கம் செய்வதற்கான பணிகளும் பார்த்தீங்கன்னா தொடங்கி இருக்குதாங்க. நிலச்சரிவின் போது அப்பகுதியில் இருந்ததாக கண்டறியப்பட்டு இருக்கக்கூடிய நூத்தி எண்பது பேரின் நிலைமை என்னவானது என்பது இதுவரைக்குமே தெரியவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் பல பேர் இங்கு இருந்து இருக்கலாமா என்று ஆராய்ச்சி பணிகளும் பார்த்தீங்கன்னா தொடங்கி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளுக்குள் பொதுமக்கள் நுழைய மாவட்ட நிர்வாகம் தடை விதித்து உள்ளது. வீடுகளுக்குள் சென்று திருட்டு சம்பவங்கள் நடைபெறலாம் என்பதற்காக இந்த தடை விதிக்கப்பட்டு இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா கூறப்படுகிறது. மேலும் சூரல்மலை மற்றும் முண்டக்கை இடையே காலை ஆறு முதல் ஒன்பது மணி வரைக்கும் பெய்லி பாலம் வழியாக ஆயிரத்தி ஐநூறு பேர் மட்டுமே செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை ட்ரோன்கள் உதவியுடன் தேடி மண்ணுக்குள் புதைந்து இருந்த சில உடல்களை இராணுவத்தினர் எடுத்தனர். மேலும் இன்றுமே அந்த பணிகளானது தொடர்ந்து கொண்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. வயநாடு மாவட்டத்தில் ஒரு வார காலத்துக்கு பிறகு இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டு உள்ளன. நிவாரண முகாம்கள் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டுமே விடுமுறையானது விடப்பட்டு உள்ளது. மேலும் நாலு மோப்ப நாய்களும் தேடக்கூடிய பணியில ஈடுபடுத்தப்பட்டு உள்ளன. புதுமலை பகுதியில அடையாளம் தெரியாத எட்டு உடல்களானது நல்லடக்கமும் செய்யப்பட்டு வருகிறது.
நேற்று புதுமலை பகுதியில் அடையாளம் தெரியாத முப்பத்தி ஓரு உடல்கள் மற்றும் நூற்றி ஐம்பத்தி எட்டு உடல் பாகங்களை நல்லடக்கம் செய்வதற்கான பணிகளும் தொடங்கியிருந்தன. காணாமல் போனவர்களுடைய பட்டியலை அங்கன்வாடி மையங்கள் மூலமாக கணக்கெடுக்கக்கூடிய பணியும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இன்று பெரிய அளவில் அதிக உடல்களை நல்லடக்கம் செய்வதற்கான பணியில அதிகாரிகள் ஈடுபட்டும் உள்ளனர். இதற்கிடையே காசர்கோடு, கண்ணூர், வயநாடு, கோழிக்கோடு, ஆலப்புழை, எர்ணாகுளம் பகுதிகளுக்கு மழைக்கான மஞ்சள் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வயநாட்டை பொறுத்தவரைக்கும் சூரல்மலை, முண்டக்கை ஆகிய கிராமங்கள் நிலச்சரிவால அதிக சேதங்களை சந்தித்து இருந்தது. அங்கு உள்ள மலை முகடுகளில் இருந்து பிறக்கக்கூடிய சிற்றாறு சூரல்மலையை ஒட்டி கீழே சென்று இருவஞ்சி ஆற்றை அடைகிறது. இந்த ஆறு இன்னுமே சில கிளை நதிகளுடன் இணைந்து சாலியாறாக மாறி அந்த மாவட்டத்தில் ஓடுதுங்க. ஜூலை முப்பதாம் தேதி மற்றும் அதற்கு முன் சில நாட்கள் பெய்த கனமழையானது இந்த ஆற்றில் அதிக நீர்வரத்தை உண்டாக்கி இருந்தது. ஜூலை முப்பதாம் தேதி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அப்போது ஏற்பட்ட நிலச்சரிவை முதலில் எதிர்கொண்ட முண்டகை கிராமமானது கிட்டத்தட்ட முற்றிலுமே அழிந்து விட்டது. இங்கு ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். ஆற்றில் ஏற்பட்ட அதிக நீர்வரத்தால வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது நிலச்சரிவுக்கான தொடக்கமாக இருந்து உள்ளது. அந்த ஆற்றின் அகலமானது தொடர் வெள்ளங்களால் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இருந்ததை விட பெரிதாகி இருப்பதாக பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க. இப்படிப்பட்ட சூழல்ல நிலச்சரிவுடைய தொடக்க புள்ளி ஓரிடமாக இருக்கும். ஆனால் அது சரிந்து கொண்டே வந்து வேறொரு பகுதியில தான் அதனுடைய வீரியமானது பெரிதாகி சேதங்களை விளைவிக்கிறது. இத்தகைய நிலைமைகள்ல குறிப்பாக இந்த பகுதிகள் தான் நிலச்சரிவியால் பாதிக்கப்படும் என்பதை கணிப்பது மிகவும் கடினம் என்கிறார் கேரள பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த நிலவியலாளர் சஜின் குமார் அவர்கள். இவற்றோடு மண்ணின் தன்மை, அதன் அடர்த்தி போன்ற தரவுகளோ, மழைப்பொழிவு, மண்ணின் ஈரப்பதம் குறித்த நிகழ்நேர தரவுகளை சேகரிக்கக்கூடிய தரவு தளமோ நம்மிடம் முழுமையாக இல்லாததும் ஒரு சவாலாக இருப்பதாக கூறுகிறார். மேலும் இந்தியாவில் நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ள பகுதிகளை இந்திய நிலவியல் ஆய்வு மையம் அடையாளப்படுத்தி வரைபட தொகுப்பாக பதிவு செய்து உள்ளது. இருப்பினுமே குறிப்பாக எந்த நேரத்தில் எந்த இடத்துல நிலச்சரிவு ஏற்படும் என்பதை கணிப்பது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னுமே அந்த ஆய்வுகளும் தொழில்நுட்பங்களும் குழந்தை பருவத்திலேயே இருப்பதாக கூறுகிறார் முனைவர் கிருத்திகா அவர்கள். இந்த தொழில்நுட்பங்கள் ஆய்வு அளவில் வெற்றி பெற்று இருந்தாலுமே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவற்றை முழுமையாக புழக்கத்திற்கு கொண்டு வருவதில் சில சவால்கள் இருப்பதாகவும் வல்லுநர்கள் அனைவருமே ஒருமனதாக கூறுகிறார்கள். சில தொழில்நுட்ப நிலச்சரிவு பற்றி முன்கூட்டியே எச்சரிக்கக்கூடிய வகையில செயல்பாட்டில் இருந்தாலுமே அவை இந்தியாவில் இன்னுமே தொடக்க நிலையிலேயே இருப்பதாக தெரிவிக்கிறார். நிலச்சரிவு ஏற்படுவதில் முக்கிய உடனடி காரணிகளாக இருப்பவை மழைப்பொழிவு, மண்ணின் ஈரப்பதம் ஆகிய இரண்டும் தான். ஆனால் இவற்றை கணித்து துல்லியமாக இந்த இடத்துல தான் நிலச்சரிவு ஏற்பட போகிறது என்பதை அறுதியிட்டு சொல்ல முடியாது என்கிறார் முனைவர் கிருத்திகா. அதாவது முன்னறிவிப்பு அமைப்புகளால் மழைப்பொழிவு அளவை வைத்து வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் ஆபத்து இருப்பதாக முன்னறிவிக்க முடியும். ஆனால் துல்லியமாக எங்கே எந்த நேரத்தில் என சொல்லிவிட முடியாது. இத்தகைய நிலச்சரிவு முன்னறிவிப்பு எச்சரிக்கைகள் கூறுவது சில வேளைகளில் நடக்காமலும் போகலாம். அவை துல்லியமாகவும் இருக்காது என்றார் அவர். மேலும் இந்த நிலச்சரிவு குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.